இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது. இருட்டில் நிற்கும் வில்லங்க பெண்கள், குறிவைக்கப்படும் அப்பாவி ஆண்கள், ஜகஜால கும்பலின் மாஸ்டர் ஸ்கெட்ச். பழனியில் நடக்கும் தகிடுதத்தம். உலக பிரசித்தி பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது பழனி முருகன் கோவில். இந்த பிரம்மாண்ட கோவிலுக்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் முக்கிய பெருவிழா நாட்களில் முருகனை தரிசிக்க தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு குவிந்து வருகிறார்கள். இதனால் அங்கு வணிகமும் பெருகி வரும் நிலையில் பழனியில் மோசடி சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. தரிசன மோசடி, அறை எடுத்து தருவதாக மோசடி, பிட்பாக்கெட் தொல்லை, திருநங்கைகள் தொல்லை, பாலியல் தொழிலென பழனி பரிதாபகரமான நிலையில் இருக்கிறது. அந்த வகையில் தற்போது அரங்கேறிய ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள ரெட்டியார் சத்திரத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பழனி நகர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் பழனிக்கு வந்த இரண்டு பெண்கள் தனியாக இருந்த ரமேஷிடம் நைஸாக பேச்சு கொடுத்துள்ளனர். இதையடுத்து ரமேஷிடம் நாசுக்காக அந்த பெண்கள் அவரை உல்லாசத்திற்கு அழைத்துள்ளனர். அப்போது அதை நம்பிய ரமேஷ் அவர்கள் சொன்ன தனியார் விடுதியில் அறையெடுத்து தங்கியிருக்கிறார். இதனிடையே ரமேஷ் அந்த பெண்களிடம் உல்லாசமாக இருக்கும்போது அந்த அறையில் ஏற்கனவே பதுங்கியிருந்த சில மர்ம நபர்கள் ரமேஷிற்கு தெரியாமல் அவரை ஆபாசமாக வீடியோ எடுத்திருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் இதை தெரிந்து கொண்ட ரமேஷ் அவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது என தெரியாமல் திகைத்து போயிருந்தார். அந்த நேரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ரமேஷை மிரட்டிய அந்த மர்ம கும்பல் அவரிடமிருந்த செல்போன், பணம் உள்ளிட்டவற்றை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டதாக அந்த புகாரில் குறிப்பிட்டிருந்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் SP தனஞ்சயின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் மணிமாறன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதன் நீட்சியாக சண்முக நதி அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கு இடமான இரண்டு கார்களில் வந்த 5 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் திண்டுக்கல்லைச் சேர்ந்த குணசேகரன், நத்தம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன், திண்டுக்கல்லைச் சேர்ந்த லோகநாதன், சின்னாலப்பட்டியைச் சேர்ந்த பவித்ரா மற்றும் சீலப்பாடியைச் சேர்ந்த காமாட்சி என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்கள் அனைவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீஸ் விசாரணையில் கடந்த சில நாட்கள் முன்பு தனியார் விடுதியில் வைத்து ரமேஷ் என்பவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்டது இவர்கள்தான் என்பது தெரிய வந்தது.
மேலும் இவர்கள் கொண்டு வந்த நிசான் காரை கொடைக்கானலில் இருந்து திருடி வந்ததும் தெரிய வந்தது. இத்தகைய சூழலில் இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அந்த 5 பேரிடமிருந்து 2 கார்கள், அரிவாள், கத்தி மற்றும் 3 செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து இந்த மோசடியில் சம்பந்தப்பட்ட குணசேகரன், பாலமுருகன், லோகநாதன், பவித்ரா மற்றும் காமாட்சி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பழனியில் உல்லாசத்திற்கு அழைத்துச் சென்று ஆண் நண்பர்கள் மூலம் கத்தியை காட்டி பணம் பறிக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.